Actually இந்த thank you சொல்கிறதுனா அது இப்படி போயிட்டே இருக்கும். நம்ம எல்லாரும் சொல்கிற எல்லாரோட பேரும் ஒன்று தான் இருக்கும். So I'm going to try and keep it short. Abhishek keeps saying few words. முதல் முறையாக இங்கே வந்து நான் பூ படத்தில் தான் நான் முதல் வாட்டி நடித்தேன். அதோட ப்ரொடியூசர் தான் தனஞ்சயன் சார். அந்த காலத்திலிருந்து தமிழில் வந்து இப்போவும் பூ பார்வதி, இல்லைன்னா மரியானில் நடித்த விஷயம், இல்லைன்னா சென்னையில் ஒரு நாள், உத்தம வில்லன், இதெல்லாம் பார்த்து நீங்களும் மீடியாவும் மக்களும் எல்லாருடையும் சப்போர்ட் எனக்கு it's been a blessing. Thank you so much. First of all, நீங்கள் இல்லைன்னா நாங்கள் எல்லாம் இருக்க மாட்டோம். So thank you so much. Ranjith கூட ஒர்க் பண்ணணுன்னு ரொம்ப நாளாக ஆசையாக இருந்துச்சு. ஆனால் ஒரு இஷ்யூஸ் வந்து maybe we didn't we didn't get a chance before. Ranjith, I, I hope I'm not overstepping when I say this. You have already won. I hope you know that. வெற்றி உங்களோடது தான். என் thangalaan படம் நீங்கள் பண்ணீங்க, இது இந்த விஷன் உங்களோடது. ஸோ இந்த உலகம் நீங்கள் உருவாக்கிய இந்த உலகம் இப்போ இருக்குது, நம்ம மக்களுக்கு இருக்குது. So it's going to stay there for posterity. So you have already won. So I hope you know that. Thank you so much. இது பாருங்க, இப்போ as an artist we keep waiting. Actors are like beggars. We keep waiting for a character. ஒவ்வொரு கேரக்டர்னாலையும் இது இப்போ வந்து எப்போவும் நான் சொல்கிற ஒரு விஷயம், எனக்கு கடைசி டைம் தான் இப்போது நடிக்கிறதுக்கு ஒரு அவசரம் கெ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதுன்னா I'd be so happy Gangammal would be my last, you know, because uh, she has really transformed me. Um, I think இது பார்க்கும்போது ஒவ்வொரு பொண்ணுக்கும் அந்த relatability to all the women written in, including Aarthi. Uh, how do you call it? Suniyakari, is it? <laughs> அப்படி ஆனாலும் she is one of us. So um, I just want to say thank you, Ranjith, for giving me your all, and I hope I did justice to Gangammal. Um, இந்த படம் ஆர்த்தி சொன்ன மாதிரி, சாரி மாளவிகா சொன்ன மாதிரி, கிஷோர் சார், மூர்த்தி சார், நீங்கள் க்ரியேட் பண்ண அந்த வேர்ல்டு இல்லைன்னா இந்த அலங்காரம், ஒரு நடிப்புக்கு அலங்காரம் ரொம்ப முக்கியம். அதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ஆஃப் கான்டாக்ட் நமக்கு வந்து அந்த நம்ம தினம் ஆரம்பிக்கிறதே அங்கே தான். ஸோ அவங்களோட ஆர்டிஸ்ட்ரி பார்த்து தான் we are always inspired to get into that world. So thank you so much. Thanks Anitha. It was not easy. நமக்கு எல்லாருக்குமே தெரியும். I think especially women I'm talking about, நம்ம பாடி பற்றி பாடி இமேஜ் இஷ்யூஸ் எல்லாமே நிறைய இருக்குது, போயிட்டே இருக்குது அந்த பிரச்சனை. <laughs> ஸோ அதுக்கு மேலே இந்த கங்கம்மால நடிக்கிறதுக்கு இல்லைன்னா ஆல் the women blouse இல்லாமல் நடிக்கிறதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயமா இருந்துச்சு அந்த டைமில். These are all like psychological issues we went through. So அதுக்குன்னு நம்ம சப்போர்ட்டிவாக கான்ஃபிடென்ஸ் கொடுத்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு Anitha and team, thank you so much. Daniel, Malavika, I have to say this, Arjun, um, Hari and uh, Preeti, um, and all the all the people who were in the village with us. Um, you all helped me be Gangammal. Thank you so much. Um, Thank you. உங்களோட அன்பு, நட்பு, உங்களோட உழைப்பு, இதை பார்த்து நிறைய இன்ஸ்பயர் ஆயிட்டோம். Thank you so much for being our Thangalaan. You have led us to believe that whatever the vision is, there are no limits to what an actor can give. அது திருப்பி திருப்பி அதை ப்ரூவ் பண்ணிட்டே இருக்கீங்க. So I take home so much of inspiration from you, and I hope all the upcoming artists are watching you, see your commitment, and I just salute you, sir. Thank you so much.
அனைவருக்கும் வணக்கம். ஸோ எல்லா படத்துக்கும் சொல்கிற மாதிரி ஒரு பெரிய உழைப்பு இருக்குது. ஆனால் அந்த உழைப்புன்றதை தாண்டி அந்த ஹண்ட்ரட் பர்சன்ட்டை தாண்டி ஒரு எக்ஸ்ட்ரீமாக எல்லாருமே உழைச்சிருக்காங்க. அவங்களுடைய ஹார்ட் ஒர்க்கை போட்டு அது எல்லாமே ஸ்க்ரீனில் தெரியுது. அது எல்லாரும் நோட்டீஸ் பண்ணுறாங்க. நம்ம எவ்வளோ உழைச்சாலும் அது வந்து ஸ்க்ரீனை தாண்டி தெரியணும் அந்த உழைப்பை அவங்க பண்ணியிருக்காங்கன்றதை வந்து நோட்டீஸ் பண்ணுற அளவுக்கு அந்த உழைப்பை வந்து எக்ஸ்ட்ரீம் எக்ஸ்ட்ரீம் அதாவது இதுக்கு ஒரு ஒரு அதுக்கு ஒரு பீக் இருக்கும்ல, அந்த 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 அளவுக்கான ஒரு உழைப்பை வந்து அந்த படத்துல போட்டிருக்கோம் எல்லாருமே. ஸோ ரொம்ப நம்பிக்கை இருக்கு thangalaan மேலே எனக்கு ரொம்ப ரொம்ப. இதை நான் நான் திருப்பி சொல்றேன், எனக்கு ஒரு பெரிய வாய்ப்பாக பார்க்குறேன். ஏன்னா சில படங்கள்ல தான் நமக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும். ஆயிரத்தில் ஒருவன், மதராசப்பட்டினம், அதுக்கப்புறம் வந்து இப்போ thangalaan, அசுரன், சூரரை போற்று, அந்த மாதிரி எனக்கு அந்த லிஸ்ட்ல நான் தங்கலானை பார்க்குறேன். ஆயிரத்தில் ஒருவன் அப்போ நிறைய பேர் வந்து இப்போ வந்து சொல்றாங்க, இதை வந்து கொண்டாட தவறிட்டோம், இதை வந்து மிஸ் பண்ணிட்டோம், சினிமா வந்து நம்ம வந்து இதை இதை கொண்டு போய் நம்ம ட்ரெஷராக நம்ம வந்து ட்ரீட் பண்ணி கொண்டு போயிருக்கணும் அப்படின்னு நம்புகிறோம். ஏன்னா ஒரு ஒரு லாங்குவேஜ்ல வந்து அந்தந்த படங்களை வந்து எம்ப்ரேஸ் பண்ணி அதை வந்து கொண்டாடுறாங்க. ஸோ அந்த மாதிரி வாய்ப்பு வந்து தங்கலான்ல நமக்கு இருக்குன்னு நான் நம்புறேன். அதுல ஒரு ஒரு ஜென்யூனான ஒரு ஒரு விஷயம் இருக்கு. சினிமாவை ஃபார்வர்டாக கொண்டு போகிறதுக்கான எல்லா உழைப்பும் அதுக்குள்ள இருக்கு. ஸோ எல்லாருமே அதை எடுத்துட்டு கொண்டாடுவாங்கன்னு நம்புறேன். எல்லாருமே அவங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் போட்டிருக்கோம். நாளைக்கு நீங்க பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. Thank you. ஸ்கோரா வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு ட்ரைபல் லைஃப்பை வந்து இசையா சொல்ல ட்ரை பண்ணியிருக்கேன். ட்ரைபல் வந்து பெருசா சினிமால கவர் பண்ணல, தமிழ் சினிமால பெருசா வந்து இசையா கவர் பண்ணல. சில படங்களை ராஜா சார் பண்ணியிருக்காங்க அந்த டைம்ல. இப்போ வந்து ட்ரைபல் அந்த சவுண்ட்ஸை வந்து பயங்கரமா கவர் பண்ணியிருக்கேன். அதுக்குள்ள ஒரு இந்தியன் டச், நம்மளுடைய தமிழ் வாசத்தோட கலந்து ஒரு ஒரு பேக்கேஜ், ஒரு ஒரு இன்டர்நேஷ்னல் வுட்வின்ஸ் சவுண்ட்ஸு, நம்மளுடைய ட்ரைபல் சவுண்ட்ஸு, ட்ரைபல் ஃப்ளூட்ஸு, கேட்காத சவுண்ட்ஸ்லாம் பொறுக்கி பொறுக்கி எடுத்து சேர்த்து சேகரித்து பண்ணியிருக்கேன். நீங்கள் கேட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.